வணக்கம் அன்பு சொந்தங்களுக்கு Sri Gayathri Service Center. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரெஸ்டீஜில் வந்து பார்த்தீங்கன்னா one point zero V three அப்படிங்கிற ஒரு மாடல் தான் மினி, சரிங்களா? அதாவது mini one point zero V three model புதுசுங்க. இண்டக்ஷன் வந்து புத்தம் புது பீஸு தான். ஆக்சுவலாக வாரண்டியில் இருக்கிற பீஸு அவங்க கம்பெனியில் கொடுக்கறதுக்கு விருப்பமே இல்லை. ஏன்னா ரொம்ப நொந்துட்டாங்க. ஏன்னா அவங்க சொன்ன வார்த்தைகள், அதாவது ஒருத்தரை ஒரு மனதை வந்து புண்படுத்துகிற மாதிரி பேசினாலோ, வாங்கும் போது ஒரு பேச்சு, சர்வீஸ்க்கு கொண்டு வந்து கொடுக்கும் போது ஒரு பேச்சு, அது வந்து தவறு. என்ன தான் வந்து பிராண்டடாக இருக்கட்டும், கொடுங்க பண்ணிக்கலாம் மேடம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்துறோம், டூ டேஸில் எடுத்துக்கலாம் மேடம். ஜஸ்ட் ஒரு மேனுஃபேக்சரிங் டிஃபெக்ட் ஏதோ இருக்கலாம், பட் ஏதோ கரண்ட் ஏதோ ஹை கரண்டிங் ஏதோ எடுத்தோ ப்ராப்ளம் ஷார்ட் ஆகிருக்கலாம், பட் பண்ணி கொடுத்தலாம். இதுதான் பேச்சு. கஸ்டமர்கிட்ட நீங்கள் வந்து ஃப்ளக்கை மாற்றி குத்திருப்பீங்க, ஓட ஓட ஆஃப் பண்ணியிருப்பீங்க, ரொம்ப சூடு வச்சுருப்பீங்க. இந்த மாதிரி விதண்டாவாதம் கஸ்டமர்கிட்ட பேசக்கூடாது. ஓகே, இப்போ இதில் என்ன கம்ப்ளைண்ட் சொல்லி கஸ்டமர் எங்களுக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னா, ஐஜிபிடி வந்து ஷார்ட்டு. இப்போ இதில் நான் வந்து நண்பர்களுக்கு நான் சொல்ல விரும்பக்கூடியது என்னென்னா, எனக்கு லாஸ்ட்டாக ஒரு த்ரீ டேஸ்க்கு முன்னாடி எனக்கு கால் பண்ணார். ஆனால் நான் காயிலை வந்து டிஸ்கனெக்ட் பண்ணிவிட்டு போட்டால் எனக்கு ஆன் ஆகுதுண்ணா, காயிலை கொடுத்தோன்னே பட்டார்னு வெடிக்குதுங்கண்ணா அப்படின்னு சொன்னார். இப்போது ஆக்சுவலாக காயில் கனெக்ட் பண்ணி தான் இருக்குது, IGBT short. இப்போ நான் வந்து நான் உங்களுக்கு ஆன் பண்ணுறேன் பாருங்கள், சீரியலில் தான் போட்டிருக்கேன், dead ஷார்ட்டு, சரிங்களா? இப்போ நமக்கு ஃபுல் dead ஷார்ட்டு. இப்போ எதனால் ஏன் அப்படின்னா கவனமாக நீங்கள் புரிஞ்சுக்கணும். இப்போ வந்து நமக்கு காயிலோட எப்பவுமே இன்னு வந்து ப்ளஸ்ஸு, அவுட் வந்து பார்த்திங்கன்னா மைனஸாக இருக்கும். அப்போ இந்த ப்ளஸ்ஸும் மைனஸும் உங்களுக்கு அந்த த்ரீ தேர்ட்டி வோல்ட்டு ஷார்ட் ஆகும்போது என்ன ஆகும் உங்களுக்கு? அப்போ ரெக்டிஃபைட்லேருந்து வரக்கூடிய ப்ளஸ்ஸும் மைனஸும் உங்களுக்கு இங்கே அந்த காயில் கண்டினியூட்டியில் ஷார்ட் ஆகும்போது அப்போ நமக்கு இங்கே பல்ப் ரைட்டாக எரியும். ஃபஸ்ட்டு இந்த ஒரு விஷயத்தை கவனமாக புரிஞ்சுக்கணும். IGBT short ஆயிடுச்சுனாலே உங்களுக்கு எமிட்டருக்கும் கலெக்டருக்கும் ஷார்ட் ஆயிரும். அப்போ ப்ளஸ்ஸும் மைனஸும் ஷார்ட் ஆயிடுச்சுன்னா நமக்கு dead ஷார்ட் வரும். இப்போ நான் என்ன பண்ணிக்கிறேன் அப்படின்னா, இது உங்களுக்கு ஒரு லெக்கை நான் ரிமூவ் பண்ணிக்கிறேன். இப்போ நான் ஒன் சைடு ஸ்க்ரூஸ் நான் கழட்டிட்டேன், சரிங்களா? ஒன் சைடு ஸ்க்ரூவை நம்ம கழட்டிட்டோம், லெக்கை டிஸ் டிஸ்கனெக்ட் பண்ணிட்டேன். இப்போ நம்ம என்ன பண்ணலாம், இப்போ நான் சீரிஸ் ஆன் பண்ணுறேன். ஆன் ஆயிடுச்சிங்களா? உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருச்சா? ஆன் பண்ணால் ஆன் ஆகிக்கும், ப்ரோக்ராமிங் எல்லாமே வேலை செய்யும். பட் உங்களுக்கு இதில் இ நைன் ஏன்னா காயில் க கனெக்ட் பண்ணல, அதனால் இ நைன் தான் காமிக்கும்.
சரி, இப்போ வந்து ஐஜிபிடி கழட்டி விட்டோன்னே ஆன் ஆயிடுச்சு. இப்போ ஷார்ட் நமக்கு ரிலீஸ் ஆயிடுச்சு. தெளிவாக உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் நண்பர்களே. புரியல அப்படின்னா நம்ம வீடியோ இன்னொருக்கா மறுபடியும் கூட பாருங்கள், தப்பு இல்லை. அப்போ நம்ம மைனஸை கழட்டி விட்டுட்டோம். நீங்கள் மறுபடியும் அங்கே மைனஸை கொண்டு போய் வச்சோன்னு என்ன ஆகும்? dead ஆயிரும். நமக்கு டைரெக்டாக சீரியல் லைட் எரியும். இப்போ நான் இதை டிஸ்கனெக்ட் பண்ணிட்டேன்னா உங்களுக்கு ஆன் ஆகிக்கும். மறுபடியும் கொண்டு போய் நீங்கள் வச்சிங்கன்னா ஷார்ட் ஆகும். புரிஞ்சுதுங்களா? அப்போ நமக்கு ஐஜிபிடி வந்து dead ஷார்ட்டு. இதனால தான் உங்களுக்கு வந்து ஃபியூஸ் போகும், உங்கள் எம்சிபியில் வந்து ட்ரிப் ஆகும். இப்போ உங்களுக்கு கவனமாக புரிஞ்சுதுங்களா? அப்போ நமக்கு எமிட்டருக்கும் கலெக்டருக்கும் நம்ம இங்கே IGBT short ஆகும்போது உங்களுக்கு சீரீஸில் வந்து பல்ப் பிரைட்டாக தான் எரியும். அப்போ நீங்கள் காயில் கலட்டி விட்டோன்னே நமக்கு செட் ஆன் ஆகிடும். சரிங்களா? அதுக்கப்புறம் நீங்கள் செய்ய வேண்டியது ஒன் பை ஒன்னாக நான் எப்படின்னு சொல்லிக் கொடுக்குறேன். என்னென்ன வோல்ட் எங்கெங்கே வருங்கிறது நான் தெளிவாக சொல்லிக் கொடுக்குறேன், பார்க்கலாம் வாங்க. நம்ம சேனல் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோ லைக் பண்ணிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ரெண்டாவது, இந்த வீடியோவில் டவுட் இருக்குது சார், வேறு ஏதாவது இன்ட்ரெஸ்ட் டவுட் இருக்குன்னா கண்டிப்பாக வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள், ஒரு வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள். அந்த ம இந்த பிசிபி போர்டை வந்து ஒரு தெளிவாக எனக்கு கிளியர் அண்ட் கிளியராக இப்போ இந்த மாதிரி ஒரு ஃபோட்டோ எடுத்து அனுப்புங்க. இந்த செக்ஷனில் என்னென்ன நீங்கள் பண்ணணும், என்னென்ன மாற்றணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன், அதுபடி நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். சரிங்களா? அதாவது இப்போ school school leave two months பையனுக்கு லீவு, அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை, நீங்கள் கால் பண்ணலாம். ஸ்கூல் டைமில் தயவுசெய்து சொல்கிறேன், எனக்கு அந்த ஆறு டு டென் ஓ கிளாக் வரைக்கும் தயவுசெய்து கால் பண்ணாதீங்க. வாய்ஸ் மெசேஜ் பண்ணி எனக்கு வாட்ஸ்அப்பில் ஒரு வீடியோவோ இந்த மாதிரி ஃபோட்டோஸ் எனக்கு சென்ட் பண்ணுங்கள். நான் பார்த்துட்டு கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். நான் கால் அட்டன் பண்ணாமல் இருக்க மாட்டேன், கண்டிப்பாக உங்களுக்கு நான் ஹெல்ப் பண்ணுறேன். இந்த உதவி கண்டிப்பாக உங்களுக்கு கடைசி வரைக்கும் இருக்கும். சரிங்களா? ஸ்கூல் டைமில் மட்டும் தயவுசெய்து எனக்கு வாட்ஸ்அப்பில் வாய்ஸ் மெசேஜ் போட்டு என்ன ப்ராப்ளங்கிறது எனக்கு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. கால் பண்ணுவேன், நானே வந்து உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு பார்த்துட்டு மெசேஜ் பண்ணுவேன். இல்லை உங்களுக்கு கால் கூட பண்ணி நான் டவுட்டை கிளியர் பண்ணுறேன். ஓகே, இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிட்டு காயிலை டிஸ்கனெக்ட் பண்ணிடலாம். நம்ம டிஸ்கனெக்ட் பண்ணிட்டு தனியாக எடுத்துக்கலாம். அதாவது இண்டக்ஷனுடைய தலையெழுத்தே பார்த்திங்கன்னா பார்த்திங்களா இவ்வளோதான் ஸ்பேரு, இவ்வளோதான் ஸ்பேரு. ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பத்து வரைக்கும் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் கிளாஸாக இருந்தது. டெல்லிக்காரன் போட்ட இண்டக்ஷன் கூட வேறு லெவலில் சூப்பராக இருந்துச்சு. பதினஞ்சு இருபது வருஷம்லாம் ஒன்று அடுப்பில் இருக்குது. இப்போல்லாம் பதினஞ்சு மாதம் ஓடுறதே பெரிய விஷயமா இருக்குது. சரி, இப்போ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா டிஸ்பிளே ஆன் ஆகிடுச்சு. எல்லா வோல்ட்டும் பக்காவாக தான் இருக்கும். ஏன்னா வோல்டேஜ் கரெக்டாக நம்ம நைன்டீன் வோல்ட்லேருந்து ஃபைவ் வோல்ட்லேருந்து கரெக்டாக வந்தால் தான் நமக்கு ஆன் ஆகும். ஓகே, நம்ம மைக்ரோ கண்ட்ரோல் ஐசி ஓகே. இப்போ நம்ம ஐஜிபிடி டிஸ்கனெக்ட் பண்ணிடலாம், கழட்டிடலாம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நம்ம ஐஜிபிடி டிஸ்கனெக்ட் பண்ணிட்டோம். இதில் இருக்கக்கூடிய நம்ம ஃபோர் எம்எஃப்டியும் பாயிண்ட் டுவெண்ட்டி ஃபைவும் வேறு புதுசாக நம்ம போட்டாச்சு. இப்போ நம்ம என் கையில் இருக்கிறது பழசு.
பாயிண்ட் டுவெண்ட்டி ஃபைவும் ஃபோர் எம்எஃப்டி நம்ம மாற்றிடலாம். ஏன் அப்படின்னா எப்போவுமே வந்து இந்த புதுசு புதுசாக இருக்குது புதுசாக இருக்குன்னு நம்பி போட்டிங்க அப்படின்னா நீங்கள் போடக்கூடிய நூறுரூவா பக்கா ஒரிஜினல் ஐஜிபிடி உங்களுக்கு லாஸ் ஆகிடும். சரிங்களா? இது ஆக்சுவலாக இங்கே வந்து நூற்றி இருபது ரூபாய்க்கு கிடைக்கிது. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா நூற்றி பத்து ரூபாய்க்கு நான் வாங்குகிறேன். Forty R forty Q R twenty one சொல்லி இந்த நம்பர் வாங்கி போடுங்க, சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. ஐஜிபிடி நல்லாயிருக்கும். இப்போ நம்ம இந்த ஐஜிபிடி நம்ம போட்டுக்கலாம். இப்போ நம்ம வந்து ஹீட்ஸிங் பேஸ்ட் அப்ளை பண்ணி நம்ம சிங்கில் வந்து அலுமினியம் ஹீட் சிங்கில் வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். கம்பல்சரி ஹீட் சிங்க் பேஸ்ட்டு வைக்க மறந்துடாதீங்க, எதுக்காக இருந்தாலும் சரி. இப்போ நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை எப்படி இருந்துச்சோ அந்த மாதிரி நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ரெட்டிஃபை வந்து ரெட்டிஃபையர் வந்து பார்த்தீங்கன்னா லீக் இருந்தாலும் உங்களுக்கு கம்பல்சரி ஐஜிபிடி போகும். பட் இது நான் செக் பண்ண வரைக்கும், பட் நான் எனக்கு செக் பண்ண வரைக்கும் நான் ஓகே. பட் நீங்கள் வந்து செக் பண்ண உங்களுக்கு தெரியல அப்படின்னா தயவுசெய்து அதை செக் பண்ணி டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்க வேணாம். தூக்கி போட்டு வேறு ரெட்டிஃபைட் மாற்றிடுங்க, அதான் உங்களுக்கும் நல்லது. ஃபுல் டைட் பண்ணிட்டோம். இப்போ நம்ம சால்டிங் பண்ணிக்கலாம். நிறைய பேர் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அதை பெண்ட் பண்ணி மடக்கி விட்றீங்க. அது ஓரளவுக்கு கொஞ்சம் லெக்கு கட் பண்ணி விட்டு அதுக்கப்புறம் மடக்குங்க. ரொம்பவும் போட்டு அப்படியே தூக்கி மடக்கி விட்டு வேறு எங்கேயோ போய் ஷார்ட் ஆகிட்டு அது எதுக்கு? இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு மடக்கி விட்ருக்கோங்கிறது தெரியும். இப்போ நம்ம இது பக்காவாக சால்டிங் பண்ணிக்கலாம்.
சால்டிங் பண்ணும்போது எப்பவுமே கேட்டுக்கும் கலெக்டருக்கும் ஷார்ட் ஆகுமா ஆகலையா, அந்த பேஸ்ட் ஏதோ போய் ஷார்ட் ஆகிட்டு இருக்கான்னு செக் பண்ணுங்கள். இந்த பேஸ்ட்டு பக்கத்தில் பக்கத்தில் உங்களுக்கு முட்டிட்டு இருந்தாலும் ஐஜிபிடி சோலி முடிஞ்சு. அதனால் எப்பவுமே ஐஜிபிடி வந்து நீங்கள் க்ளீன் பண்ணிக்கோங்க. க்ளீன் பண்ணுறது இல்லாமல் கொஞ்சம் ட்ரை ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். ட்ரை ஆகாமல் அப்படியே போட்டு ஆன் பண்ணிட வேண்டாம். ஏன்னா தின்னர் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு லிக்விட் மாதிரி ஃபார்ம் ஆகும். நீட்டாக ஒரு கிளாத் வச்சு கூட தொடச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம பார்த்திங்கன்னா கேட்டுக்கும் எமிட்டருக்கும் நம்ம ஒயர் சால்டிங் பண்ணி கிளிப்பிங் பண்ணி மீட்டரில் நமக்கு கேட் வோல்ட் எவ்வளோ வருது அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணிக்கணும். ரொம்ப முக்கியம். நமக்கு கேட் வோல்ட் அதிகமாக எடுத்துட்டாலே உங்களுக்கு பார்த்திங்கன்னா ஐஜிபிடி ஓவர் ஹீட் ஆகும். ஒரு குறிப்பிட்ட டைமிங்குள்ளே உங்களுக்கு ஐஜிபிடி போயிடும். மேக்ஸிமம் கேட் வோல்ட் எவ்வளோ வரணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம காயில் கனெக்ஷன் பண்ணிட்டோம். ஐஜிபிடி போட்டு சால்விங் பண்ணியாச்சு. இப்போ சீரீஸில் தான் போட்டிருக்கேன். போட்டு இப்போ நம்ம ஆன் பண்ணி செக் பண்ணலாம். கேட் வோல்ட் எவ்வளோ வருதுங்கிறத நம்ம பார்த்துடலாம். இப்போ நம்ம ஆன் பண்ணிட்டோம். இப்போ நம்ம ஆன் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு சீரியலில் லோட் ஆகுது. பட் கேட் வோல்ட்டு பார்த்திங்கன்னா நமக்கு செவன் டு எயிட் வரைக்கும் நம்ம கேட் வோல்ட் ஏறி இறங்குது. இப்போ நம்ம பேரலில் போட்டு செக் பண்ணி பார்த்துடலாம், என்ன ஆம்ஸ் எடுக்குது, என்ன கேட் வோல்ட் வருதுங்கிறத நம்ம செக் பண்ணி பார்த்துடலாம். இப்போ நம்ம வந்து ஆம்ஸ் மீட்டர் கனெக்ட் பண்ணிவிட்டு பாத்திரத்தை மேலே வச்சு நம்ம சீரியலில் போட்டு செக் பண்ணி பார்த்துடலாம். செவன் வரைக்கும் நமக்கு கேட் வோல்ட் ஏறி இறங்குது. இப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா பேரலில் போட்டு செக் பண்ணி பார்த்துடலாம். எப்பவுமே பேரலில் போட்டு செக் பண்ணும்போது கொஞ்சம் கவனமாக போட்டு செக் பண்ணுங்கள். ஐஜிபிடி வந்து நார்மல் வார்மாக ஒரு ஹீட்டில் இருக்க வரைக்கும் பிரச்சனை இல்லை. ரொம்ப ஹை ஹீட் ஆச்சு அப்படின்னா உடனே ஆஃப் பண்ணிட்டு அடுத்த டிரைவர் செக்ஷனில் என்ன பண்ணணுமோ, கேட் வோல்ட் என்ன வோல்ட் வருது அதிகமாக வந்துச்சுன்னா கொஞ்சம் கம்மி பண்ணுறதை பாருங்கள். இப்போ நம்ம சென்சார் போட்டு இப்போ நம்ம பாத்திரத்தில் வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ தண்ணி ஊற்றிட்டு இப்போ நம்ம பேரலாக நமக்கு எந்தளவுக்கு ஹீட் ஆகுது எப்படிங்கிறத நம்ம செக் பண்ணி பார்த்துருவோம்.
எப்போவுமே வந்து ஒரு ஒரு கவனம் இண்டக்ஷன் பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக கவனம் இல்லாமல் எந்த ஒரு ஒர்க் பண்ண வேண்டாம், சரிங்களா? இப்போ நான் வந்து இண்டக்ஷனை வந்து ஆன் பண்ணிக்கிறேன். இப்போ ஆன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் கரெக்டாக ஒரு பத்து செகண்ட் வரைக்கும், இப்போ நீங்களாம் வந்து ஒரு பத்து செகண்ட் வரைக்கும் ஒரு இண்டக்ஷன் ரெடி பண்ணிட்டு ஆன் பண்ணுறீங்கன்னா அந்த பத்து செகண்டு எப்படி ஹீட் ஆகுது அப்படிங்கிறத செக் பண்ணுங்கள். ஐஜிபிடி ஓவராக கொதிச்சுதுன்னா உடனே ஆஃப் பண்ணிடுங்க. ஏன்னா பத்து செகண்ட் போதும் அந்த இண்டக்ஷன் ரெடி ரிப்பீட்டட் ஃபால்ட்டு வருமா அது வராதா அப்படின்னு நீங்கள் கண்டுபிடிக்கிறதுக்கு ஜஸ்ட்டு பத்து செகண்டு போதும். அதுக்கு மேலே நீங்கள் விட்டீங்கன்னா IGBT short ஆகிடும், உங்கள் கை காசு லாஸ் ஆகக்கூடிய நிலைமைகள் வரும். எப்பவுமே கேட் வோல்ட் வந்து எவ்வளோ வருதுங்கிறது நீங்கள் நான் கிளிப்பு போட்டு எப்படி மீட்டரை செக் பண்ணணும் அதே மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், சரிங்களா? ரெண்டாவது நீங்கள் உங்கள்கிட்ட ஆம்ஸ் மீட்டர் இருந்தால் கூட என்ன ஆம்ஸ் எடுக்குது அப்படிங்கிறத செக் பண்ணிக்கலாம். இப்போ அடுப்பு ஆன் பண்ணிட்டேன் நான். ஆன் பண்ணிட்டு இப்போ இருக்கிறதுலே லோ ஹீட்டுக்கு நம்ம கொண்டு போய்க்கலாம், சரிங்களா? இப்போ நான் ஆன் பண்ணிட்டேன். ஆன் பண்ணிட்டு லோ ஹீட்டுக்கு கொண்டு போயிடுறேன். எதுக்காக நான் கொண்டு போகிறேன் அப்படின்னா, எங்கேயே வந்து நம்ம ஹை ஹீட்டில் இருக்கும்போது உடனே ஐஜிபிடி போகக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது. நீங்கள் லோ ஹீட்டில் வச்சுட்டு நீங்கள் ஐஜிபிடி செக் பண்ணும்போது தெரிஞ்சிடும் எவ்வளோ ஹீட் இருக்குன்ட்டு. இப்போ நான் கை வச்சு பார்க்குறேன், ஹீட்டுங்கிறது இல்லை, ஒரு மாதிரி நார்மலான ஹீட்டு தான் இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ரைஸ் பண்ணிவிட்டு போகும்பொழுது ஒரு தௌசண்ட் வாட்ஸில் வச்சு செக் பண்ணுங்கள். ஏன்னா இந்த போர்டு வந்து ஆயிரத்தி இரநூறு வாட்ஸ் வரைக்கும் தான். Prestige mini one point zero V three model. இப்போ நான் வந்து கொஞ்சம் அதிகப்படுத்திக்கிறேன். இப்போ அதிகப்படுத்தும் போது பார்த்திங்கன்னா நமக்கு ஃபோர் பாயிண்ட் சிக்ஸ் வரைக்கும் கேட் வோல்ட் எடுத்துகிட்டு இருக்கு. ஹீட்டும் நமக்கு நார்மலாக ஆகிட்டுருக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக எப்பவுமே நீங்கள் ஹீட்டை வந்து ரைஸ் பண்ணி பாருங்கள், ஒரே இதாக ரைஸ் பண்ணி பார்க்க வேண்டாம். இப்போ நான் வந்து பக்காவாக செக் பண்ணிட்டேன். ஓகே, அஞ்சு நிமிஷம் வரைக்கும் இந்த அடுப்பு நான் டைம் செட் பண்ணியிருந்தேன். இப்போ நல்லாவே ஹீட்டு சூப்பராக ஹீட் ஆகுது. ஐஜிபிடியோட ஹீட்டும் கிடையாது. நமக்கு மேக்ஸிமம் ஃபோர் பாயிண்ட் நைன்லேருந்து ஒரு ஃபைவ் வோல்ட் வரைக்கும் தான் கேட் வோல்ட் எடுத்துகிட்டு இருக்கு. அருமையாக அடுப்பு ஹீட் ஆகிட்டு இருக்குது, நீங்கள் பார்த்தாலே தெரியும். ஆம்ஸ் பார்த்தீங்கன்னா நமக்கு த்ரீ பாயிண்ட் டூ வரைக்கும் தான் எடுத்துகிட்டு இருக்கு. இப்போ நான் வச்சுருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நைன் ஹண்ட்ரடில் வச்சுருக்கேன். இது பார்த்தீங்கன்னா தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் வரைக்கும் தான். இப்போ வந்து ஆஃப் ஆகிடுச்சு.
நண்பர்களே, பார்த்தீங்கன்னா நம்ம அஞ்சு நிமிஷம் டைம் செட் பண்ணியிருந்தோம், நமக்கு இப்போ ஆஃப் ஆயிடுச்சு.
ஓகே.
இவ்வளோ தான் ஒர்க்கு. நீங்கள் சிம்பிளாக புரிஞ்சுக்கணுன்னா நம்ம வீடியோவை மெதுவாக பொறுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லிங்க்கை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏதோ டவுட்னா கண்டிப்பாக நான் வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். எனக்கு வாட்ஸ்அப்பில் ஒரு ஃபோட்டோ அண்ட் வீடியோ ஏதோ ஒன்று சென்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு வாய்ஸ் மெசேஜ் போடுங்க. கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுறேன். மீண்டும் அடுத்த தரமான பதிவில் நம்ம சந்திக்கலாம். நன்றி வியூவர்ஸ்.